திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை பேரூராட்சி அலுவலகம் அருகே பாஜக சார்பில் வக்பு வாரிய திருத்த சட்ட விளக்க கூட்டமும் பஹல்காமில் நடைபெற்ற தீவிர தாக்குதலை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் பாஜக மாவட்ட தலைவர் செல்வம் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாஜக தேசிய குழு உறுப்பினர் ஹெச் ராஜா, பாஜக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம், தேசிய சிறுபான்மை பிரிவு செயலாளர் வேலூர் இப்ராஹிம் ஆகியோர் பங்கேற்று உரையாற்றினர். தொடர்ந்து ஹெச் ராஜா செய்தியாளர்களை சந்தித்து தெரிவித்ததாவது: அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வரவேற்புரையாற்றிய முருகானந்தம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் RDS அவர்களே, மாவண்ண
ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியினை நாட்டு மக்களிடம் எடுத்துச் செல்லும் விதமாக முதல்ல பிஜேபி பிளான் பண்ணது தேசிய கொடி அணிவகுப்பு தான். தமிழ்நாடு முழுக்க, பாரத தேசம் முழுக்க எல்லா இடங்கள்லையும் அது நடந்து கொண்டிருக்கு. ஆனால் துரதிருஷ்டவசமாக திருவாரூர் மாவட்ட காவல்துறை அதற்கு அனுமதி கொடுக்கல. எனக்கு அதிர்ச்சியா இருக்கு. தேசிய கொடி எடுத்துட்டு ஊர்வலம் போறதுக்கு எந்த கட்சி கொடியும் கிடையாது. அதுல எங்க மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தார், எல்லா கட்சிகளும் வாங்க, எல்லா அமைப்புகளும், மாணவர்கள் எல்லாரும் வாங்கன்னு. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சிக்கு காவல்துறை அனுமதி கொடுக்காதது உள்ளபடியே வன்மையாக கண்டிக்கத்தக்கது, துரதிருஷ்டவசமானது. ஆனால் இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஏன்னா முத்துப்பேட்டையில இதுக்கு முன்னாடி வக்ஃப் போர்டு சட்ட திருத்தம் பற்றி மிக தவறான தகவல்களை மக்கள் மத்தியிலே பொய்யை பரப்புகின்ற ஒரு பணியில இங்கு இருக்கின்ற SDPI, தௌஹீத் ஜமாத் போன்ற இஸ்லாமிய அமைப்புகள், மதவெறி கூட்டம் இங்கு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறது. அதுக்கெல்லாம் அனுமதி தரப்பட்டிருக்கிறது. ஆகவே இவைகள் பற்றி மக்களுக்கு தெளிவு ஏற்படுத்துவதற்காக இன்றைய தினம் நம்ம இந்த நிகழ்ச்சி நடந்தது. இதில் நீங்கள் அனைவரும் முன்னாடியே கேட்டிருக்கீங்க. சகோதரர் வேலு இப்ராஹிம் அவர்கள் அந்த சட்டத்தில் இருக்கிற குறிப்பாக செக்ஷன் 40 எந்த மாதிரியெல்லாம் தவறாக பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறது பற்றியெல்லாம் பேசியிருக்கார். ஆகவே காவல்துறை தமிழகத்தில் பயப்படாதீங்கிறேன் நான். ஏன்னா 26 மே மாதத்துக்கு அப்புறம் திராவிட முன்னேற்ற ஆட்சி இருக்க போறதில்லை. அதனால உங்க யார் மேலேயும் நீங்க பிஜேபி ஊர்வலத்துக்கு அல்லது தேசிய கொடி ஊர்வலத்துக்கு அனுமதிச்சா உங்க மேல ஏதாவது அரசாங்க நடவடிக்கை எடுக்குமான்னு பயப்பட வேண்டாம்னு சொல்லிக்கிறேன் நான். நீங்க ஏதாவது கேட்கறதுன்னா கேட்கலாம்.
2026ல ஆட்சியில நீங்க பங்கு பெறுவீங்களா?
அதிமுக.
இங்க பாருங்க, இது பற்றி ஏற்கனவே நம்ம மாநில தலைவரும் சொல்லியிருக்கார், நானும் சொல்லியிருக்கேன். நான் 36 ஆண்டுகளாக கட்சியினுடைய நிர்வாகியா இருப்பவன். ஒரு நாளும் கூட்டணி பற்றியோ, கூட்டணியில யார் பங்கு பெறுவார், ஆட்சியில பங்கு பெறுவதா இல்லையா, இது எல்லாம் முடிவு செய்ய வேண்டியது தேசிய தலைமை. அதனால எப்படி திரு அமித்ஷாஜி அவர்கள் அவரோட விசிட்டை பத்தி அன்னைக்கே என்கிட்ட கேட்டப்ப சொல்லியிருக்கேன்னா, வந்தார், கண்டார், வென்றார். அந்த மாதிரி ஒரு பெரிய சாதனை படைத்திருக்கின்ற அமித்ஷாஜியை போன்றவர்கள் கட்சியினுடைய தேசிய தலைமை நேஷனல் பார்லிமெண்ட் போர்டு முடிவு செய்யும்.